ഇത് എന്താ വെച്ചിളി കാണാൻ എന്റെ പൊന്ന ഈ രോഹിതേട്ടൻ മനുഷ്യൻ കാരണം സമാധാനം ഇല്ലാത്ത അവസ്ഥയാണ് തമ്പ് റീല് വ്യൂസ് വീഡിയോ കൃഷി എനിക്ക് വയ്യ നമുക്ക് ഇവിടെ എന്തെങ്കിലും എന്തെങ്കിലുമൊക്കെ ഇറങ്ങാം നമുക്കൊന്ന് ഇറങ്ങി നോക്കിയാലോ എന്നെങ്കിലും എന്തെങ്കിലും കണ്ടന്റ് എടുത്തില്ലെങ്കിൽ പുള്ളി നമ്മളെ കൊല്ലും ഉള്ളി കിടക്കുന്നുണ്ട് തമിഴ്നാട് ആയതുകൊണ്ട് ബെങ്കായം എന്ന് നമുക്ക് വിളിക്കാം എടുത്തിട്ട് ശല്യം വയ്യാതെയാണ് ഞങ്ങൾ കേരളത്തിൽ നിന്ന് തമിഴ്നാട്ടിൽ തമിഴ്നാട്ടിൽ വന്നത് വന്നത് സഹിക്കാൻ നാലേക്കർ ഉള്ളിത്തോട്ടം ജീവിക്കാൻ നമ്മൾ ചാനൽ ചാനലിന്റെ ലാഭത്തിൽ നിന്ന് കിട്ടിയ പൈസ നാലേക്കർ ഉള്ളിത്തോട്ടം തെങ്കാശിയിൽ നമ്മൾ വാങ്ങിയിട്ടുണ്ട് അതിന്റെ വിളവെടുപ്പ് നടക്കുകയാണ് അതിന്റെ വിശേഷങ്ങളാണ് എപ്പ് തിന്നണം ആ ചേട്ടൻ വെങ്കായമൂട്ട ചുമണ്ടോ അറുന്നൂറ് രൂപ ശമ്പളക്കാരനാണ് രാവിലെ മുതൽ രാവിലെ മുതല് തുടങ്ങും അഞ്ചാലഞ്ചേകാലും ചുമക്കും നമ്മുടെ നാട്ടിലാണെങ്കിൽ ആയിരത്തി ഇരുന്നൂറ് സാപ്പാട് ചായ വൈകുന്നേര സരക്ക് എല്ലാം കൊടുത്ത പണിക്ക് അത് വേണ്ട അറുന്നൂറ് ഓട്ടോമാറ്റിക്കലി വരുന്നതാണോ അങ്ങനെ വേണമല്ലോ അങ്ങനെ ഒരു മൂട്ട വരുന്നത് ഓൺ വീടരുത് ചെളിയുണ്ട് ഓക്കേ ഞാൻ പാടത്ത് നടന്നിട്ടുണ്ട് അത് തമിഴ്നാട്ടിലെ പാലക്കാട്ട് പാടമല്ലേ നെൽപ്പാടം അല്ലേ ഇത് ഇത് നെല്ലാണ് നെല്ലാണ് നമ്മുടെ വേറൊരു കൃഷിയാണ് സൈഡിൽ നെല്ല് കുറച്ച് നെല്ല് വേണമല്ലോ കാറ്റാടിപ്പാടങ്ങൾ കണ്ട അടുത്ത് നമുക്ക് അത് പേടിക്കണം ഈ മണ്ണിന്റെ പ്രത്യേകത നല്ല പശപ്പുള്ള മണ്ണാണ് അതന്നെ നല്ല മണ്ണാണ് ചവിട്ടി പോകുന്നുണ്ട് ഞാൻ പറഞ്ഞത് ഇത് നല്ല പശപ്പുള്ള മണ്ണാണ് അതുകൊണ്ട് കൃഷികൾ കിളിക്കാൻ എളുപ്പമാണ് കൊഞ്ചം കാട്ടിക്കൊടുക്കേ പച്ചമുളകാണത് ആ പച്ചമുളക് ആദ്യം പച്ചയായിട്ടാ വരില്ല പിന്നീടാണ് ഇത് പഴുക്കുന്നത് ഇത് പറിച്ചു ചുട്ടിട്ട് ഉണക്കിയിട്ടാണ് ഇത് വറ്റിൽ മുളകാക്കി മാറ്റുന്നത് അങ്ങനെയാണല്ലേ ഇത് അറിയില്ലേ ഓക്കേ വാ വാ മുന്നേ ഇവിടെ വന്നിട്ടുണ്ട് രോഹിത് അല്ലേ ഞാനോ ഞാൻ ഇത് വാങ്ങാൻ ഞാൻ ഇപ്പോ ഒരു മാസം കൊണ്ട് ഇവിടെ ഇല്ലേ ഇടയ്ക്ക് ഇവിടെ പറയാം ഓക്കേ അപ്പോൾ ഇങ്ങനെയാണ് ഗൈസ് വെങ്കായം ഉണ്ടാവും ഇതിനും മാർക്കറ്റ് ഉണ്ട് ഈ തൊണ്ട് തോരമിച്ച് കഴിച്ചിട്ടില്ല ഇല്ല

பஸ் ஏறி போகிறதுக்கு காயம் இருக்கவான் வெங்காயம் வெங்காயம் இருக்கு அம்மா பாட்டு பாடுமா பாட்டு அண்டங்காக்கா கொண்டக்காரி பாடலாமா அண்டங்காக்கா கொண்டக்காரி அங்க ஷூட் பண்ணும்

ரெண்டு மாசத்துல வந்து விதை அதாவது காயை எடுத்து உள்ளே வச்சு அதுக்குள்ளே களை வெட்டு அது இதில் உள்ள இதெலாம் இதெல்லாம் விட்டு கோபுரம் மாதிரி வச்சு அதில் உள்ளே வச்சு அதுக்கு வர ஒரு ஃபிஃப்டி டேஸ் கழித்து அது அப்படியே விரியாரம் விரியாச்சோடனே கரெக்டாக சிக்ஸ்டி டேஸு கழிச்சு ஃபுல்லாகவே அறுவடைக்கு ரெடி ஆகும் அறுவடைக்கு ரெடி ஆகும் அறுவடை எல்லாம் ரெடி ஆகி

இது அப்படியே அப்படி கழிச்சு விட்டுவாங்க அவன் மார்க்கெட்ல இருந்து இது வருது அது எப்படி புடிங்கி இது பண்ணதனால அப்படி புடிங்கி இது பண்ணாங்க சவால் இது இது வந்து மேக்ஸிமம் நாங்க எல்லாம் ரிமூவ் பண்ணிரோம் இத ரிமூவ் பண்ணிரோம் ரிமூவ் பண்ணி தான் அவ மொத்தமா அனுப்புவோம் ஆக்சுவலா இது வந்து பாத்தீங்கன்னா இத இப்படி போட்டனா 1 இயர் வரைக்கும் இது வந்து ஹவுஸ்ல போடலாம் ஹவுஸ் சரி ஒளி ஆ இப்படி இப்படி எடுத்து இப்படி போடுங்க வந்து கேக்கட்டுமா இதுக்கு இதுக்கு என்ன வளம் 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 இது இல்லையா ஃபர்டிலைசர் அது என்ன போடுறது இதுக்குதானه இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உரம் பாத்தீங்கன்னா பாட்டாம্যাকஸ் அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இதுக்குள்ள லiquid இல்லவே லiquid ஸ்ப்ரே ஒரு மூணு டைம் ஃபோர் டைம் வந்து ஃபுல் கெமிக்கல் கெமிக்கல் ஸ்ப்ரே என்ன கெமிக்கல் ஒவ்வொரு பிராண்டட பொறுத்து மேக்ஸிமம் எம்என்சி கம்பெனில உள்ள இத தான் எங்க நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு 4 ஏக்கர் இது ஃபுல்லா செல்லி. இது பூரா நம்ம இது 5 ஏக்கர் ஒரு செட்டி கிணறு இல்ல. இல்ல சார். இதுல என்னன்னா பாத்தீங்கன்னா இப்போ இது வந்து அடுத்து வந்து ரைஸ். ரைஸ் வந்து இட்லி ரைஸ். இட்லி ரைஸ். இட்லி ரைஸ். இதோட ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 120 டேஸ். ஓகே இதுல வந்து 30 டேஸ் வந்து இந்த இதுலயே இருக்கும். அந்த ரைஸ்லயே இந்த கெமிக்கல் போட்டுவாரா? எல்லாம் எல்லாமே உண்டு. இருந்து எடுத்து இந்த மாதிரி இந்த மாதிரி இதில் ஃபுல்லாகவே டாய் வச்சு இது பண்ணி விட்டு இதில் நட ஆரம்பிச்சு நம்ம அண்ணன் அண்ணவுல இதில் வந்து இதிலிருந்து இதில் எடுத்து இதில் பண்ணதுக்கு மொத்தம் அறுவடைக்கு வந்து தொண்ணூறு நாட்கள் த்ரீ மந்த்ஸ் அதுக்கு பிறகு அறுவடைக்கு ரெடி ஆகும் அதில் ஒரு மாதம் இருக்கும் மொத்தம் நூற்றி இருபது நாளாக நூற்றி இருபது நாள் செல்லி வந்து மூணு மாதம் மாசம் வாங்க

மழை வந்து மழை இல்லை அப்படின்னா இப்போ இதில் வந்து மாறி மாறி எங்களுக்கு செலவு ஐடியா இருந்தது மழை வந்து மாறி மாறி பெஞ்சிட்ருந்ததுனால கொஞ்சம் செலவுகளாக கூடுதலாச்சு நாலு லட்சம் ரூபாய் அஞ்சு ஏக்கருக்கு ஒரு ஒரு சீசன் அதில் சமைச்சி ஒரு ஒரு சம்மர் பத்து லட்சம் கிட்டே இருந்தால் மாதம் சமைக்க சமயம் போன போன இயரில் வந்து உள்ளி வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸுக்கு சேல்ஸ் பண்ணோம் போன திருப்பி ஒரு ஃபைவ் லேக்ஸு லாபம் எடுத்தோம் இப்போ ஓணம் போகுது எல்லா மக்களுக்கு ஓப்பனாக இருக்கும் அது அதுக்கு நாங்கள் இது பண்ண தயார் பண்ண முடியாது ஏன்னா அதுக்குள்ளே ரைஸ் போட்டுருவோம் அதனால இங்கே உள்ள இதுக்கு இப்போ என்னென்ன மார்க்கெட்ல என்ன பெற்றிருக்கோ அதை தான் நாங்க சேல்ஸ் பண்ணுவோம் இது இது வந்து வட்டல மிளகா மாறுமா ஆ பண்ணலாம் பண்ணலாம் இதுல வந்து மொத்தம் மூன்று ரகம் உண்டு சில்லில ஒண்ணு புல்லட்டு அகர்த்து பாத்தீங்கன்னா சம்பா சம்பா நீளமா இருக்கும் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இதுல இருக்கா ஆ இருக்கு மூணு தரம் மூணு ரகம் சில்பை இவ்வளவு கிருஷி கேட்கணும்

என்னோட தாத்தா தாத்தா ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த விவசாயம் பண்ணிட்டு டிப்ளமோ இன்ஜினியரிங் நம்ம பண்ணிட்டு நம்மளுக்கு சொந்தமா ஸ்டோர் இருக்கு அதுல பழைய ஸ்டோர் ஸ்டேஷனரி ஸ்டோர்ஸ்

இருநூத்தி ஐம்பது முன்னூறு முன்னூறு ரூபாய் கிடைக்க இங்க என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த இங்க நம்ம பாத்தீங்கன்னா இவங்க மாதிரி ஒரு முன்னூறு பேர் நம்ம இங்க இருக்காங்க இந்த வேலை அதனால அந்தந்த உள்ளவங்க நம்மள மாதிரி அஞ்சு ஏக்கர் நாலு ஏக்கர் உள்ளவங்க ஒரு ஐம்பது ஏக்கர் கையில எப்பவுமே இருப்பாங்க வருஷம் இயற்கு வேலை போட்டு எனக்கு நாட்டுல வந்து கொஞ்சம் வாழை தோட்டம் தப்பு தோட்டம் எனக்கு எனக்கு ஆயிரத்தி இருநூறு நம்மகிட்ட வந்து சொந்தமா கிணறு

கெமிக்கலுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும் இங்கே கிடைக்கிறதுக்கு இல்லை எல்லாமே காசு காசுல இதுதான் வருஷத்துக்கு வந்து ஒரு நீங்கள் வீட்டிலேயும் இந்த இந்த மொளகை இதுதான் யூஸ் பண்ணலாம் ஆமாம் இது வந்து இப்போ அந்த ஸ்ப்ரே பண்ண பிறகு ஒரு டென் டேஸில் வந்து சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அது அப்படியே நம்ம இதாகிடும் இப்போ இது அந்த கெமிக்கல் அடித்து கிட்டத்தட்ட ஒன் வீக் ஆச்சு போய் கிட்ட இப்போ சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம மார்க்கெட்டு போக ஆரம்பிச்சிடலாம் அங்கே பறித்து வீட்டில் கொண்டு போகணும்

அன சலைடங்க எல்லாமே ஓரா குடுப்போம் ஓட்டோஸ் குடுப்போம் ஹெவி டோர்ஸ் குடுக்கலாம் மருந்து புல்லாவே நம்ம தான் இருந்து எல்லாமே ஃபார்முலா படி கரெக்டா ரெடி பண்ணி கொடுக்கு ஏவனா ரொம்ப ஸ்ட்ராங்கா கொடுத்தா அது இதா அது ஃபார்முலா புல்ல நம்ம தான் செஞ்சது அதானே இவருக்கு ഇവരൊക്കെ ഇവരൊക്കെ പഠിപ്പും വിദ്യാഭ്യാസം ഉള്ളവരാണ് ഇപ്പൊ എഞ്ചിനീയറിംഗ് പോളി പോളിടെക്നിക് ഡിപ്ലോമ ഓടിച്ച ആളാണ് നമ്മുടെ പ്രായമാണ് മുപ്പത്തഞ്ച് മുപ്പത്താറ് വയസ്സ് ഇവരൊക്കെ ഈ മരുന്ന് കലക്കുന്ന കൂടെ എന്ന് ദിവസം കൂടാതെ ആവശ്യത്തിന് മാത്രം അവർക്ക് വിളയെ സംരക്ഷിക്കാനുള്ളത് മാത്രമാണ് ഇവരൊക്കെ അങ്ങനെയുള്ള കൃഷിക്കാര്യം തമിഴ്നാട്ടിലാണ് നല്ല സന്തോഷം താങ്ക് യു അണ്ണ പറഞ്ഞിട്ട് പോയേട്ടാ ഒരു വർഷം കൃഷി ചെയ്താൽ ഒരു അഞ്ചാറ് ലക്ഷം രൂപ കിട്ടും അമ്പതിനായിരം രൂപ വളരെ മുന്നിങ്ങനെ പോയി നിൽക്കേണ്ട ആവശ്യമില്ല എന്നാണ് പറഞ്ഞത് അണ്ണം പറഞ്ഞത് നൂറ് ശതമാനം ശരിയാണ് ഞാനും പണി രാജിവെച്ച് കൃഷി ആ കൃഷി ഇറങ്ങണമെങ്കിലേ ഇങ്ങനെ ഈ വിട്ട് മുടിയും നടന്നാ അവര് ഇവിടുത്തെ ചെറുപ്പക്കാരൊക്കെ എന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാല് കോളേജ് വിട്ടിട്ട് ക്ലാസ് കഴിഞ്ഞ് നേരെ വരിക കൃഷി ചെയ്യുക പൈസ ഉണ്ടാക്കുക അതാണ് അവർ അവർക്ക് എൻജോയ്മെന്റ് ആണ് ഹോബിയാണ് ജീവിതത്തിന്റെ ഭാഗമാണ് കൃഷി തമിഴ്നാട്ടുകാർക്ക് നമ്മളൊക്കെ വിചാരിക്കുന്ന പോലെ വെറുതെ കട്ടക്കെ മരുന്നടിച്ച് വിടുന്നവർ മരുന്നൊക്കെ അടിക്കും ഒരു തുറന്ന് പറയുന്നുണ്ട് പക്ഷേ അതൊക്കെ മയത്തിൽ തഞ്ചത്തിൽ കാരണം കഴിക്കുന്ന ഭക്ഷണം കൂടിയാണിത് കാലം മാറി പണ്ട് വലിയ വിദ്യാഭ്യാസം ഒന്നും ലഭിക്കാത്ത ആളുകളായിരുന്നെങ്കിൽ ഇപ്പം നന്നായി പഠിച്ച ആളുകളാണ് ഇവിടെ ഇവിടെ കൃഷിക്ക് ഇറങ്ങുന്നത് കാലം മാറി തെങ്കാശീല വിശേഷങ്ങൾ തുടരും കാത്തിരിക്കുക